Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுடைய gardentour தான் பார்க்க போகிறோம். நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டீங்க, அக்கா நீங்கள் வச்சு வளர்க்கக்கூடிய செடிகளை எல்லாம் ஒரு வீடியோவாக கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு. நான் வந்து பெரிய லெவல்லாம் வைக்கல, சின்ன சின்ன தொட்டியில் பக்கெட்டில் தான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி செடிகள்லாம் வச்சு வளர்த்திட்டு இருக்கேன். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய செடி வீட்டுக்கு முன்னாடி என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, இது வந்து மணி பிளான்ட் செடி தான் போட்டு வச்சுருக்கேன். இது சும்மா அதில் வந்து பறித்து வச்சு விட்டேன். இது வந்து தழைஞ்சு வந்துட்டுருக்குது. இப்படி வச்ச செடிகள் தான் இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்குது. இப்போ இதுலேயும் மணி பிளான்ட் செடி தான் வச்சு விட்ருக்கேன். இது ஃபுல்லாக வந்து மேலே வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக கட்டி விட்டுருக்கேன். அதே போல் இந்த தொட்டிலையும் ரெண்டாவது தொட்டிலையும் மணி பிளான்ட் செடி தான் வச்சு விட்ருக்கேன். இப்போ இதில் வந்து கீழே வந்து கண் திருஷ்டிக்காகவும் வாஸ்துக்காகவும் நம்ம கத்தாழை செடி வச்சு விட்ருக்கேன். இது மாதிரி வாசல் படியில் எல்லாருமே வீட்டுக்கு முன்னாடி கத்தாழை செடி வைங்க. அதுக்கப்புறம் இதுலேயுமே மணி பிளான்ட் செடி தான் வச்சு விட்ருக்கேன். இந்த மணி பிளான்ட் செடி பாருங்கள், எவ்வளோ பெரிய இலையாக இருக்குதுன்னு, சூப்பராக தழைஞ்சு வருதுல்ல. இதோட வேர் பாருங்கள் எப்படி வந்து அந்த சுவர்லேயே பிடிச்சி பிடிச்சி குட்டி குட்டியாக பாருங்கள், பார்க்குறக்கு புழு மாதிரி இருக்கும், அப்படி இருக்குது அதோட வேர். இந்த சைடெலாம் பாருங்கள், ரொம்ப குட்டி குட்டியாக வந்து இதில் ஃபுல்லாக வந்து அந்த வேர் பிடிச்சி அப்படியே ஏறுது. ஆனால் இதில் வந்து நான் கயிறு கட்டி விடலை, அதுவே தான் அப்படியே சுவரில் வந்து பிடிச்சிருக்குது, அப்படியே நல்லா வந்து பிடிச்சி ஏறிட்டு இருக்குது. அதே போல் இந்த மணி பிளான்ட்லேயும் அப்படி தான் வருது. இங்கே பாருங்கள், இதுவும் அப்படி தான் இலைகள் வந்து நல்லா பெருசாக வருது. இதுலேயுமே வந்து இந்த வேர்கள் வந்து அப்படியே வந்து ஒட்டி இருக்கும். இதை நம்ம வந்து இப்படி தொட்டால் கூட எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு நல்லா க்ரிப்பாக பிடிச்சி அப்படியே வந்து படர்ந்துட்டுருக்குது. இப்போ இந்த சைடு இவ்வளோ மணி பிளான்ட் செடிகள் நான் வந்து வச்சு வளர்த்திட்டு வர்றேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து துளசி செடி துளசி மடத்தில் வச்சுருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கருந்துளசி இப்போ தான் பறிச்சாந்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா வேர் பிடிச்சதுக்கப்புறம் இந்த பூவெல்லாம் கட் பண்ணி விட்டோம், அப்போ தான் நல்லா ஃபப்பியாக தழைஞ்சு வரும். அதே போல் ரொம்ப லட்சுமி கடாட்சமாக இருக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து கத்தாழையும் வச்சுருக்கேன். நாம் துளசி செடிக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறோமோ அதே போல் இந்த கத்தாழை செடிக்கும் அவ்வளோ பூஜைகள் மரியாதையெல்லாம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப லட்சுமி கடாட்சமான ஒரு செடி அப்படிங்கிறாங்க. அதே போல் இந்த செடி இது என்னென்னா நித்திய கல்யாணி பூ. இதை வந்து சுடுகாட்டு பூன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி நம்மளுடைய வீட்டுக்கு முன்னாடி இந்த செடியெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் ஒரு வாஸ்து செடி, ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப லட்சுமி கடாட்சம் வீட்டில் நிறைஞ்சு இருக்கும்பாங்க. அதுக்காக தான் இந்த செடியெல்லாம் வச்சுருக்கேன். சூப்பராக அழகாக பூத்துருக்குது பாருங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நம்ம வீட்டில் எப்போதுமே இருக்கிற மாதிரி இருக்கும் இது மாதிரி பூச்செடிகள்லாம் வைக்கும்போது. அதுக்கப்புறம் இதிலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மணி பிளான்ட்டோட வெத்திலை செடி வச்சுருக்கேன். இது தொட்டியில் தான் வச்சு வச்சுருக்கேன். இது பாருங்கள், பெரிய ஒரு தொட்டி இருக்குது. சூப்பராக தழைஞ்சி வருது. எல்லாமே வெத்தலை, நல்லா பெரிய பெரிய வெத்தலையாக இருக்குது. நல்லா ஹெல்த்தியாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி வாஸ்து செடி, இந்த மாதிரி லட்சுமி தாயாருக்கு பிடிச்ச செடிகள் எல்லாமே இப்படி வாசல் படிக்கு முன்னாடி வைக்கிறது நல்லது. வீட்லேயும் நம்ம வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த செடி தான் அப்படியே படர்ந்து இந்த மாதிரி மேலே போயிருக்கு. இந்த நூல் போட்டு ரெண்டு பக்கமும் கட்டி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இதில் வந்து அழகு செடி தான் இதெல்லாம். இதெல்லாம் சும்மா டப்பில் வச்சுருக்கேன். அதில் எல்லாம் மணி பிளான்ட் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இந்த குட்டி துளசி மாடம் பாருங்கள். நான் வந்து ஊருக்கு இந்த ஒன் மந்த்து போயிட்டேன் இல்லையா, அப்போ ஃபுல்லாக காஞ்சி போச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து குட்டி குட்டி இலைகளாக தழைஞ்சி வருது. சும்மா வெறும் குச்சி மட்டும்தான் இருந்துச்சு. நான் கூட பறித்து போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். கொஞ்சம் கொஞ்சமாக இலைகள் வந்தோடனே சரி இருக்கட்டும்னு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா பச்சை இலைன்னு சொல்லுவாங்கள்ல, இதுதான் வந்து நம்ம அந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வந்து கலந்து சீட்ஸு சப்சா விதைன்னு சொல்லுவாங்கள்ல, இதில் இருந்து தான் அந்த விதை வந்து தயார் பண்ணுவாங்க. இது நம்ம இந்த கருப்பு கலர் விதை இருக்கு இல்லையா, இந்த விதையை நம்ம போட்டாலும் செடி வரும். இந்த விதையை நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு கூல்ட்ரிங்க்ஸோடு கலந்து குடிப்பாங்க. இதுதான் அந்த சப்சா விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப மணமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடிய செடிகள். இதெல்லாமே ரொம்ப மணமாக இருக்கும். இந்த இலை பச்சை இலைன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம பருவெல்லாம் வந்தது முகத்தில் அப்படின்னா இந்த இலையை பறித்து இப்படி கசக்கிட்டோம்னா சாறு வரும். அதை அந்த இடத்துல போட்டோம் அப்படின்னா அந்த பரு வந்து அப்படியே அமுந்திரும். இப்போ இதில் வந்து துளசி செடி தான் வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு வரும்போது துளசி மாடம்லாம் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி வந்ததுமே ஒரு துளசி டப்பு வாங்கிட்டு வந்து சாரி இந்த டப்பு வாங்கிட்டு வந்து துளசி செடி வச்சு விட்டேன். அது இந்த அளவுக்கு இப்போ வளர்ந்துருச்சு. இது வந்து பூஜைக்காக பறிச்சுக்குவேன். இதிலேருந்து பூஜைக்காக மட்டும்தான் பறிப்பேன். மற்ற துளசி மாடத்தில் உள்ள செடிகள் எல்லாமே நம்ம பறிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இந்த ஸ்பைடர் செடின்னு சொல்லுவாங்க. இது அழகுக்காக உள்ள ஒரு குரோட்டன் செடி தான். ஆனால் நான் ஊருக்கு போனவுடனே இது காஞ்சிருச்சு. இதை உள்ள ஹாலில் தூக்கி வச்சுட்டு போயிருந்தேன், முன்னாடி அழகாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் அங்கே தண்ணி ஊற்றாமல் வெளியில் வச்சுருந்தா கூட தண்ணி ஊற்றிருப்பாங்க. நான் உள்ளே தூக்கி வச்சுட்டு போயிட்டேன். தண்ணி ஊற்றாமல் காஞ்சி போச்சு. மறுபடியும் கொண்டாந்து வெளியில் வச்சுருக்கேன். நல்லா க்ரீனஸாக டபுள் கலரில் இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். இப்போ இதெல்லாமே நித்திய கல்யாணி பூச்செடி தான். வாசலுக்கு முன்னாடி வழி வைக்கணும்னு வச்சுருக்கேன். இதுதான் நம்மளுடைய கோலத்துக்கெலாம் ரொம்ப அழகாக தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு செம்பருத்தி. இந்த பூ வந்து நல்ல ஒரு ரெட்டிஸாக இருக்குங்க, நல்ல கலராக இருக்கும். நல்லா பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு ரெட்டிஸாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வைரச்செடின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு செடி. இந்த செம்பருத்தி செடியெலாம் வீட்டு வாசலுக்கு முன்னாடி இருக்கணும். நான் பார்த்தீங்கன்னா துளசி மரத்துக்கு முன்னாடியே தொட்டியில் தான், சாரி பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். அழகாக பூத்திருக்கும். இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். வீடு வாசல் வந்து ரொம்ப மங்களகரமாக இருக்கக்கூடிய ஒரு செடி வகை தான் இது. எல்லா தெய்வங்களுக்கும் இந்த பூவை நம்ம வைக்கலாம். மெயினாக விநாயகர் பெருமானுக்கு தான் இந்த பூ பறித்து வைப்போம். இதெல்லாம் ஒரு லட்சுமி கடாட்சமான உள்ள உள்ள செடி. இந்த செடியெல்லாம் வந்து தங்கத்துக்கு ஈடாக சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு செம்பருத்தி செடி இதெல்லாம். இதெல்லாம் எல்லார் வீட்லேயும் வீட்டுக்கு முன்னாடி வைக்கணும். அதே போல் இது ஒரு கலரில் அந்த நித்திய கல்யாணி பூ. மொத்தம் மூணு வகை வச்சுருந்தேன். ஒன்று வந்து காஞ்சிருச்சு. இப்போ இதில் ரெண்டு தான் இருக்குது. இது வந்து எக்ஸ்ட்ரா இப்போ நம்ம ஊருக்கு போயிட்டு வரும்போது இது கொ பறித்து கொண்டு வந்திருந்தேன். இது ஒரு நர்சரியிலேருந்து கொண்டாந்து வச்சேன். ஆனால் சூப்பராக பூக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இதுலேயும் வெத்தலை தான் வச்சுருக்கேன். இதெல்லாம் காஞ்சி போச்சு. ஆனால் இப்போ தான் இந்த தண்ணி கொடுக்க கொடுக்க அழகாக தழைஞ்சிட்டு வருது. முதல்ல பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அடர்த்தியாக இருந்த ஒரு வெத்தலை செடி இது. நல்லா இது ஃபுல்லாமே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதிலேருந்து வீடியோ எடுத்து கொடுப்பேன் தினமுமே ஷார்ட்ஸு. இப்போ எல்லாம் காஞ்சி போய் இப்போ மறுபடி தழைஞ்சு வருது. அதே போல் இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு கத்தாழைன்னு சொல்லுவாங்கள்ல, அது வச்சு விட்ருக்கேன். இதுவுமே இந்த நித்திய கல்யாணி பூச்செடி தான். அந்த விதையிலேருந்து அப்படியே வரும் போல். இது நான் போடலை, அதுவாகவே வந்திருக்கு. இந்த பக்கெட்டில் பார்த்தீங்கன்னா செடி வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் இருக்குங்க. யாராலும் சொன்னால் நம்புவீங்களா? இப்படியே இந்த பக்கெட்டுக்குள்ளே தண்ணி ஊற்றி இதை க செடி வாங்கிட்டு வருவோம்ல, இதை இப்படியே இதை உள்ளே வச்சுட்டு போனேன். இந்த மூணு மாதமும் இது இப்படியே தான் இருக்குது. இந்த செடியை வைக்கவே இல்லை. யாராவது சொன்னால் நம்புவீங்களா, மூணு மாதமாக இது காயாமலே இருக்குது அப்படின்னு? இப்படி நீங்கள் செடி வாங்கினீங்கன்னா நம்மளுக்கு வைக்கிறதுக்கு டைமில் எங்கேயாவது வெளியில் போகிறோம் அர்ஜென்ட்டாக அப்படின்னா கூட நீங்கள் இது மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா செடி காயவே காயாது. இவ்வளோ தான் முன்னாடி இது வச்சுருக்க செடிகள் இவ்வளோ தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பப்பாளி செடி இருக்கும். இது காய்க்கிது காய்க்கல, சும்மா வந்து விதை போட்டு அதிலேருந்து வந்த செடி இது. இது அந்த வெத்தலை செடியோடு தான் இருக்கும். அந்த பேக்லேருந்து அதுவாகவே விதை போட்டு வந்தது. சரி, வீட்டுக்கு முன்னாடி நல்லா க்ரீனஸாக இருக்குது, பார்க்குறக்கு நல்லா அழகாக இருக்கே அப்படின்னு அதை பறிக்கவே இல்லை. காய்ச்சாலும் சரி காய்க்கலைனாலும் சரி அது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் இப்போ தான் பார்த்தீங்கன்னா லைட்டாக பாருங்கள், மொட்டு துளியோண்டு பூ வருது இந்த இடத்துல. சரிங்களா? இப்போ தான் வர ஆரம்பிக்குது. காய்ச்சதுன்னா நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அவ்வளோதான், முன்னாடி இந்த செடிகள் தான் வச்சுருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த லெமன், இதெல்லாம் இந்த வேஸ்ட் கழிவுகள் போடுறோம்ல, அதிலிருந்து வந்த செடிகள் இதெல்லாம்.
அதுக்கப்புறம் நம்மளுடைய அல்லிப்பூ செடி. இந்த அல்லிப்பூ வந்து முத நல்லா பூத்துட்டு இருந்துச்சு. இப்போவே பார்த்திங்கன்னா காலையில் பூத்துருந்துச்சு. இப்போ ஈவினிங் ஆனால் இது அப்படியே அந்த முட்டை வந்து அப்படியே மொட்டை ஆகிடும். காலையில் அப்படியே நல்லா விரிஞ்சிடும். இப்போ இதில் வந்து நிறைய இலைகள் இருக்குது. இதை எல்லாமே கட் பண்ணி எடுக்கணும். இந்த தண்ணியை மாற்றி வைக்கணும். இந்த மூணு இதுலேயுமே அள்ளி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தாமரையும் அள்ளியும் ரெண்டு சேர்த்தே வச்சுருக்கேன். இந்த காஞ்ச இதழ்களெல்லாம் எடுக்கணும். இந்த பழுத்த விலை இலைகளெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதில் வேறு தண்ணி மாற்றி வைக்கணும். ஃபுல்லாக இதுக்குள்ளேயே கிடக்குது. அதனால எல்லா செடியும் அழுகிரும்னு நினைக்கிறேன். அதனால் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணணும். இதில் வந்து மீன் வாங்கியாந்து விடணும்னு நினச்சிட்ருக்கேன். ஊருக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்து இதில் குட்டி குட்டி மீன்கள் விடலாம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது வந்து செவன் டேஸ் பூ செடி. இது வந்து ரோஸ் செடி. இது ஃபுல்லாக வளர்ந்துருந்தது, கட் பண்ணி விட்டுட்டா இப்போ தான் இதிலேருந்து நிறைய குட்டி குட்டி கிளைகள்லாம் விட ஆரம்பிக்குது. பார்த்திங்கன்னா தெரியும், சின்ன சின்னதாக இப்போ தான். அப்புறம் இந்த க்ரோ பேக்கில் பார்த்திங்கன்னா திராட்சை செடி வச்சுருப்பேன். இது பாருங்கள், இப்போ தான் லைட்டாக பச்சை பிடிச்சி வருது. எல்லாம் ஊருக்கு போய் எல்லா செடியும் காஞ்சி போச்சுங்க. இதெல்லாம் எவ்வளோ கிளைகள் விட்டு சூப்பராக தழைஞ்சிருந்தது. ஆனால் எல்லாமே காஞ்சிடுச்சு. மறுபடியும் இதெல்லாம் பராமரித்து கொண்டு வரணும். இது வந்து பாலக்கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது மரம் மாதிரி தான் வரும். இது அம்மா ஊர்லேருந்து குச்சி கொண்டாந்து வச்சாங்க, பக்கெட்டில் நட்டு விட்டாங்க. அது பார்த்திங்கன்னா சூப்பராக தழைஞ்சி வந்திருக்கு. இந்த கீரையை பறித்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம பொரியல் பண்ணோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பாசிப்பருப்பும் போட்டு நம்ம செய்யலாம். இப்போ இந்த க்ரோ பேக்கில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடி இருக்குது. அப்படியே குப்பையாக தான் இருக்குது. எல்லாம் அந்த இலையுதிர் காலத்தினால அது அப்படியே இருக்குது. இப்போ இந்த இடத்துல ஒரு வாழை மரம் இருக்குது. இது ஏற்கனவே இங்கே இருந்த மரம். நான் வரும்போது ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. இப்போ நல்லா பெரிய மரமாக இருக்குது. இப்போ அதிலே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடியும் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கெட்டில் பார்த்திங்கன்னா இந்த பட்டன் ரோஸுன்னு சொல்லுவோம்ல, அது வந்து இருக்குது. ஒரு மூணு பூ பூத்துருக்குது. அப்படியே பராமரிக்காமல் விட்டோம்னா அப்படி ஆயிடுச்சு. இது பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து இந்த கொத்து கொத்தாக பூக்கும், நல்ல ஒரு பிங்க் கலரில் பூக்கும்ல அந்த ரோஸ் செடி. அப்படியே வேறு வேறாக இருக்குது. எல்லாமே கட் பண்ணி விடணும், இன்னும் கட் பண்ணலை. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ஒரு பிங்க் கலரில் இருக்கும்ல, இதெல்லாம் நர்சரியில் வாங்கி வந்து வச்ச செடி தான். இது ஒரு செம்பருத்தி செடி. இது ஒரு வகையான வெரைட்டி. இது இலையே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் இந்த இலைகள்லாம். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து கீழேருந்தே ஃபுல்லாக கட் பண்ணி விடணும். எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வளர்க்க ஆரம்பிக்கணும். ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சு, மேலே வரைக்கும் போயிடுச்சு.
இது வந்து நல்ல ஒரு கலர், பிங்க் கலர் கலந்துருக்கும். இந்த பிங்க்குனா லைட் பிங்கில் நல்ல ஒரு டார்க் பிங்க் இருக்கும் இந்த செம்பருத்தி செடி. அவ்வளோதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய செடி. மொதல் இதுக்குள்ளே தான் எல்லா செடியும் வச்சுருந்தேன். இப்போ எல்லாத்தையும் தூக்கி வெளியில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வெளியில் போய் பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பவளமல்லி செடி வச்சுருக்கேன். இதுதான் பவளமல்லி பூ. இது வந்து க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். இது நைட்டு பூத்து காலையில் கொட்டும். இந்த பவளமல்லியை பற்றி தனியாக ஒரு பதிவு கொடுக்குறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சங்குப்பூ செடி வச்சுருக்கேன். ஃபுல்லாக படர்ந்துருக்குது. இதுக்குள்ளே தான் குருவி கூடு கட்டி இருக்குது. அதனால் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் இது ஒரு ரோஸ் செடி வாங்கி வச்சதான், இது வரைக்கும் பூக்கலை. இப்போ தான் அதிக சிம்பு விட்டு தலை இது ஃபுல்லாக வளர்ந்துருச்சு. எல்லாத்தையுமே கட் பண்ணி விடணுங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய இதாகிடுச்சுன்ட்டு. எல்லாத்தையும் கட் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் இது ஒரு ரோஸ் செடி. இதில் இந்த சங்குப்பூவெல்லாம் படர்ந்து இருக்குது ஃபுல்லாக. இதெல்லாமே கட் பண்ணி விடணும். இது வந்து இந்த பன்னீர் ரோஸ் இருக்குல்ல, அந்த செடி. இது இது வரைக்கும் பூக்கவே இல்லை. ஏதாவது பூக்கிறதுக்கு டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கப்பா. கட் பண்ணி விட்டாலும் இப்படியே தான் தழைஞ்சி வருது. ஆனால் மறுபடியும் இதை வந்து ஃபுல்லாக கட் பண்ணி விடணும். இப்போ இந்த இடத்துல இவ்வளோ தான் இருக்குது செடிகள். இது வந்து அந்த காகிதப்பூ செடி. அது நல்லா கொத்து கொத்தாக பூத்துருந்தது. ஆனால் இப்போ வந்து பூக்கள்லாம் உதிர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து மல்லிகைப்பூ செடி வச்சுருக்கேன். இது வந்து அடுக்கு மல்லிப்பூ, தெரியுதா? அடுக்கு மல்லி இப்போ தான் வந்து மொட்டு வைக்க ஆரம்பிக்குதுங்க. இந்த செடிகளெல்லாம் வெளியே கொண்டாந்து வச்ச உடனே தான் இது பூவே பூக்க ஆரம்பிக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்படியே தான் இருந்தது. அப்படியே எப்படி வச்சோன்னா அப்படியே இருந்தது. இப்போ தான் வெயில் பட்டு மொட்டு வைக்க ஆரம்பிக்குது. இதில் இந்த வேஸ்ட்டில் போடுற அந்த பாவக்காயிலேருந்து அந்த பாவக்காய் செடி தழைஞ்சி வருது. இதுலேயே இந்த மிளகாய் செடியும் இருக்குது. இதில் என்னென்ன செடி இருக்குது பாருங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழ செடியும் இருக்குது. இதெல்லாம் இந்த விதைகள் சாப்பிட்டு கழிவுகளை போடுறோம்ல, அதுலேருந்து முளைச்சி வர்றது. இப்போ தான் இது வந்து பூக்க ஆரம்பிக்குது இந்த செடி. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபுல்லாக சங்குப்பூ செடி தான் படர்ந்துருக்குது. அவ்வளோ அடர்த்தியாக பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு. இதுக்குள்ளே ஒரு செம்பருத்தி செடி இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக படர்ந்துருச்சு. அதையே பிடிச்சி அப்படியே ஃபுல்லாக செடியவே மறைச்சிருச்சு. அங்கங்கே வந்து தெரியுது, அந்த அளவுக்கு படர்ந்துருக்குது. இது பாருங்கள், இதுதான் அந்த செம்பருத்தி செடி. ஃபுல்லாக மேலே வரைக்கும் இழுத்துட்டு போய் கட்டி விட்டதுனால ஃபுல்லாக அது போட்டு அமுத்திடுச்சு. இந்த சங்குப்பூ வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஜாதி முல்லைப்பூ செடி வச்சுருப்பேன், சின்ன ஒரு க்ரோ பேக்கில். அது தழைஞ்சிட்ருக்குது.
அதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குது, இதில் வந்து ஒரு தக்காளி செடி இருக்குது, நவாப்பழ செடி இருக்குது. இதுலேயுமே இந்த சங்குப்பூ செடி தான் இருக்குது. இதெல்லாம் பறித்து விடணும், தேவையில்லை, நிறைய இருக்குது. அப்புறம் இந்த மிளகாய் செடி பாருங்கள், ஃபுல்லாக மொட்டு வச்சுருக்குது, நல்லா பூ பூ பிடிச்சிருக்குது. இதில் வந்து ஒரு பேக்கில் வந்து கத்தாழை வச்சு விட்டேன். இது வேஸ்ட்டாக இருக்கேன்னா அப்போ வச்சு விட்டேன். மறுபடியும் இந்த மல்லிகைப்பூ செடியெல்லாம் வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்தாந்து இதில் வச்சு விடணும். இது ஒரு இட்லி பூச்செடி, இதுவும் க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். இதுவும் அப்படி தான், இது ஒரு இட்லி பூச்செடி. அதுக்கப்புறம் இது அந்த க்ரோ பேக்கில் இருந்து தான் தழைஞ்சி இப்படி வருது. இதில் ஒரு குச்சி வச்சு ஃபுல்லாக கட்டி விடணும். இதில் வந்து மல்லிகைப்பூ செடி பக்கெட்டில் வச்சு விட்ருக்கேன். இப்போ மொத முதல்ல இந்த செடியில் பூ பூத்துருக்குது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு நான் வந்து உள்ளே வச்சு பூ பிடிக்கவே இல்லைங்க. அந்த நிழல் படுறதுனால அப்படியே இருந்தது. நான் முன்னாடி வீட்டுக்கு முன்னாடியே அழகாக வச்சோம், செடிகள்லாம் அழகாக வச்சோம் அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி ஃபுல்லாக அடுக்கி வச்சுருந்தேன். அங்கே நிழல் படாமல் இந்த மல்லிகைப்பூ செடிக்கெலாம் நல்ல வெயில் இருக்கணுங்க, அப்போ தான் நிறைய பூ பிடிக்கும். வெயில் இல்லாத இடத்துல இந்த செடி வந்து தழைஞ்சிட்டே தான் போகும், பூ பிடிக்காது. அப்படி நான் உள்ளே வச்சு பூ பூக்கவே இல்லை. இப்போ தான் வந்து சூப்பராக செடி ஃபுல்லாக மொட்டாக இருக்குது, நிறைய மல்லிகைப்பூ மொட்டு வச்சுருக்குதுங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து அது என்ன புதினா வச்சுருக்கேன், அது ஃபுல்லாக நல்லா தழைஞ்சிருக்குது. அந்த பேக் ஃபுல்லாக புதினா தான் அப்படியே அடர்த்தியாக வளர்ந்துருக்குது. அப்புறம் இது வந்து மிளகாய் செடி அப்படியே வந்து ஒரு மிளகாய் காய்ச்சிருக்குது, பூவெல்லாம் வச்சுருக்குது. இதெல்லாம் நம்ம அந்த காய்கறி வேஸ்ட்டுகள்லேருந்து கொண்டு போய் போடுறதா அந்த மிளகாய் செடியெல்லாம். இதெல்லாம் தனியாலாம் வைக்கிறது இல்லை. மிளகா அந்த அது என்னது தக்காளி இதெல்லாமே வந்து தனியாக வைக்கிறது இல்லை, அதுவாகவே வர்றது. இது ஒரு முல்லைப்பூ செடி, குட்டி குட்டி முல்லை இருக்கும்ல அந்த செடி. இது ஃபுல்லாக வந்து தழைஞ்சு கிடக்குது. அதாவது பராமரிக்கவே இல்லை, அப்படியே நான் எப்படி இருந்தது அப்படியே வச்சுட்டு ஊருக்கு போகிறதுனால தான் என்னால் இதெல்லாம் சரியாக மெயின்டைன் பண்ண முடியல. இங்கே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இந்த செடிகளை எல்லாத்தையும் கட் பண்ணி விடணும். இப்போ இந்த பக்கெட்லேயும் மல்லிகைப்பூ செடி தான் வச்சுருக்கேன், இதில் இன்னொரு பக்கெட்லேயும் மல்லிகைப்பூ செடி தான் வச்சுருக்கேன். குட்டி செடியாக இருந்தாலும் இப்போ மொட்டு வைக்கிதுங்க எல்லா செடியிலையும். இனி வந்து மல்லிகைப்பூ சீசன் ஆரம்பிச்சிரும். வெயில் காலத்துக்குள்ள தான் வந்து நிறைய மல்லிகைப்பூ வந்து பூக்க ஆரம்பிக்கும். இந்த மா இலை வந்து சாப்பிட்டுட்டு போட்ட அந்த சீட்ஸ்லேருந்து வந்தது. அதே போல் இது வந்து இந்த விநாயகருக்கு வைப்போம்ல, மிளகா செம்பருத்தின்னு சொல்லுவாங்க, சிகப்பு கலரில் இருக்குல்ல அந்த பூவு, அதுவுமே இப்போ தலைய ஆரம்பிக்குது. இது பார்த்திங்கன்னா தென்னங்கன்று. இது ஒரு சும்மா ஒரு தேங்காயை பதிச்சு விட்டேன், வருமோ வராதோன்னு. அது பார்த்திங்கன்னா மரமாகவே வந்துடுச்சு. அதை பறிச்சு இன்னும் கொண்டு வீட்டில் வைக்கல, அப்படியே இருக்குது. சரி போகும்போது நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வீட்டில் வச்சு விட்டுறலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வீட்டில் ரெண்டு தென்னை மரம் இருக்குது, அது நிறைய காய் காய்க்குது. அதனால இதை வந்து இந்த நம்ம அப்பார்ட்மெண்ட் வீட்டுக்கு பின்னாடி தான் வைக்கணும். அப்போ நான் கொண்டு அங்கே வச்சுக்கலான்னு வச்சுருக்கேன். இப்போ இதுலேயுமே வந்து இந்த முள்ளங்கி செடி. இன்னொரு பேக்கில் பார்த்தீங்கன்னா நவாப்பழம், அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த சீட்ஸ் போட்டது, அது ஒரு வகையான நவாப்பழம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முளைச்சி மரமாகவே வந்திருக்குது. அது அப்படியே அப்படியே இருக்குது. நம்ம வீட்டுக்கு போகும்போது எல்லாத்தையும் பறித்து அங்கே கொண்டு போய் வச்சு விட்டுறலான்னு அப்படியே செடிகள் வச்சுருக்கேன். இப்போ ஓவரால் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இவ்வளோ தான் வந்து செடிகள் வச்சுருக்கேன். எல்லா செடிகளையும் நான் வந்து உங்களுக்கு ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.